நீங்கள் கேட்கவிருப்பது Pedhai. எழுதியவர் கி. ராஜநாராயணன். ஒலி வடிவில் வழங்குபவர் பாலாஜி வேணுகோபால். பேச்சி ஒரு இன்பமான கனவு கண்டாள். இரட்டை கதவு போட்ட ஒரு வாசல். ஒரு கதவு மட்டும் திறந்திருந்தது. ஒரு கதவு மூடியிருக்கிறது. மூடியிருக்கும் அந்த கதவை பிடித்திருக்கும் பிஞ்சு விரல்கள் மட்டும் தெரிகிறது. ஒரு குழந்தையின் தலை மெதுவாக எட்டிப் பார்க்கிறது. திரும்பவும் மெல்ல எட்டிப் பார்க்கிறது. பார்த்தவுடன் சிரித்துக்கொண்டே அது சரக்கென்று தலையை இழுத்துக் கொள்கிறது. திரும்பவும் மெல்ல. பார்வதி அம்மன் கோவிலுக்கு முன் இருந்த வேப்பமர நிழலில் பேச்சி படுத்திருந்தாள். நல்ல நிலா. அவளை தொட்டு தொட்டு உலுக்குவது போல் மேல்காற்று இரைந்து இரைந்து அடித்துக் கொண்டிருக்கிறது. கைகளை அகல விரித்துப் போட்டு மல்லாக்க தன் தரையில் படுத்து அயர்ந்து தூங்கிக் கொண்டு கிடந்தாள் அவள். ரவிக்கை அணியாத மாறாப்புச் சேலை வயிற்றில் கிடந்தது. ஆடையும் விலகி அலங்கோலமாக இருந்தது. தூங்க ஆரம்பித்த போது அவள் படுத்திருந்த இடத்தில் இப்பொழுது மரத்தின் நிழல் விலகி நிலவு காய ஆரம்பித்துவிட்டது. முகத்தின் மீது மட்டிலுமே வேப்ப மரத்தின் அடர்ந்த பந்து போன்ற கிளையின் நிழல் பேச்சியின் முகத்தில் விழுவதும் காற்றின் தள்ளலால் அது விலகி முகத்தில் நிலவடிப்பதுமாக இருக்கும்போதுதான் பேச்சி மேலே கண்ட கனவை கண்டு கொண்டிருந்தாள். கனவு நீடித்தது. அவள் குழந்தையை எட்டிப் பிடிக்கப் போனாள். குழந்தை மறைந்து கொண்டது. அவள் பிராக்கு பார்த்துக் கொண்டிருக்கையில் பேச்சியின் பின்னால் வந்து அவளுடைய சேலையை பிடித்து இழுத்தது குழந்தை. பிடிப்பதற்கு திரும்பினால் குழந்தை மறைந்துவிடும். திடீரென்று குழந்தையை பேச்சி சேர்த்து பிடித்துக் கொண்டு விட்டாள். ஆவி சேர்த்து கட்டி அணைத்து அதன் முகத்தில் மாறி மாறி முத்தமிட்டாள். குழந்தை திணறி தன்னை உருவிக்கொண்டு
Sample complete. Ready to continue?